ஐயா ஐயா சாமி, உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா. ஐயா கருப்ப, ஐயோ சூத்த கேக்குறாண்டி அம்மா. வித விதமா கோழிக்கறி பிரியாணி,
விதவிதமா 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 கோழி கறி பிரியாணி,
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி. உக்காலத்தான் கேட்டு பாங்க பேமானி.
விதவிதமா கோழி கறி பிரியாணி.
உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வெக்கப்பாடு உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நாங்க ரெக்கப்பாடு கொஞ்சல.
மீன் பொறி கொஞ்சாட டாவுடா உடா உடா டாவிலாட்டி டையீடா டாவுடா உடா உடா டாவிலாட்டி டையீடா.
ஒரு நாள் மார்கழி மாதம்,
ஒரு நாள் மார்கழி மாதம்.
ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்த கோலம் போடையில கொஞ்சம் புகழ் அண்ணனை பார்த்தேன். அவ என்ன பார்த்தா,
அப்புறம்
நான் அவங்க அம்மால பார்த்தேன்.
டேய், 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 டேய். அறியாத பொண்ணு, சின்ன பொண்ணு, அழகான பொண்ணு, விக்கி அழகா அழகா இருக்கான்னு உன்னை பார்த்துச்சு. நீ ஏன் அவங்க அம்மாவை பார்த்த?
கண்ணும் பசுமா ஓட்டி போறான்.
டேய், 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 டேய். என்ன ஆச்சு? கண்ணு கண்ணு முட்டி கிட்டி காதல் வந்து ஒட்டி கிட்டி டாவு டாவு டாவுடா டாவிலாட்டி டைடா டாவு டாவு டாவுடா.
ரோட்ல எங்கன்னா புளியா மரமா பார்த்து தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுடா. ஆம்பளை மாதிரி ஆயிடுறா பாரு. சரியான பூனை காசு இந்த ஆளு. கோல விட்டாங்க. ஏய், கொடுக்குறாண்டி அம்மா. நல்லா அட்ரா, தேவடியா பையா. நல்லா அட்ரா, நல்லா கத்துக்கோ. அட்ரா. இங்கே இப்படி அடிக்கிற, வந்து இப்படித்தானா? நல்லா நல்லா சவுண்டா அடி. அம்மா நல்லா டப்பாங்க, நல்லா டப்பாங்க, நல்லா டப்பாங்க, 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 டப்பாங்க.
சொல்லு சொல்லு.
வா, அம்மா அடிக்காதே. பையா முட்டை ஒந்துரும்.
இல்லையா? என்ன முட்டை?
பாம்பு முட்டை அழவு வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
ஆனா கொண்டா
ஐயோ, ஏய், என்ன சொல்ற? ஏய்,
முட்டை மேலேயே பாம்பு பட்டு நீ அடிக்கணும்.
பத்துக்குது அடிக்கிறோம்.
இந்த கூட்டத்துல என் பாம்பு கிளம்பணும்,
ஐயோ, ஏய்,
அது விஷத்தை கக்கணும். அதை பார்த்துக்கணும். எப்படியா போய்
என்னாச்சு?
அம்மா அடிக்காத, குழந்தை எழுதுப்பா.
ஏய், என்ன பண்ற? என்ன பண்ற?
எழுது. போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல விட்டுரு.
எனக்கு
அர்த்துக்குச்சுடா பாய்போ.
என்னடாச்சு?
என் கல்யாண சாமா போச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. ரொம்ப வச்சுக்கலடா பாவி. ஐயோ மூணத்தையும் அந்த வாயில போட்டுக்கிறியாடா?
நான் சொல்லிக்கிறேன்.
வாத்தா தாலி அறுத்து தண்ணி.
ஏய் சொல்றா.
ஐயோ ரொம்ப வச்சுக்கிறான்டா கடவுள். என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாளே.
விடுமா. அவ எப்ப இருப்பா.
ஐயோ டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பாளே.
தொட்டு தொட்டு பாப்பா.
தொடு தொடுனா
ஏய் என்னடா?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டந்து, சீதனமா தான் சீதனமா கட்டந்து 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு
ஏய் சீதனமா கட்டந்து. ஏய் கட்டந்து மூணு பட்டு பொட்டியா? என்னடா சொல்றீங்க?
3 பட்டடா பொட்டடா
ஏய்
அடிச்ச அடியில அத்துக்கணும் தொங்குது.
ஏய் அதான் பார்க்கவா? அதான் என் கோயிலா?
ஐயா வணக்கங்க.
ஏய் வணக்கம்.
நான் ஒரு விகடக்கவி, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
எங்கடா கவி வந்த உங்க ஊர்ல
எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம திருவிழா?
இல்ல என் வாயில பீ வராது,
அடிக்கிற புடிக்கிற வரைக்கும் புரியாத
பொய் பொய் வராது. சீரல் பரப்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருவுக்கு தெருவுக்கு லெவடியாலாம் போட்டு லெவடியா
கட்டி சொருவி ரேடியோ ரேடியோ ரேடியோ. அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே வானொலி பெட்டி.
ஐயா வாயில என்
ரேடியோ.
சீரல் பல்பெல்லாம் போட்டு டியூப் லைட்லாம் சொருவி லெவடியாலாம் பாட வச்சு எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
சரி. மாரியம்மன் திருவிழா
வாங்க, ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்வாங்க.
உண்மைதான். ஆமாடா.
எதற்காக?
ஏ நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ்வதற்காக.
கிடையாது. பணம் போயிட்டு போனா நம்ம வைப்போம்.
சரி, எப்படி
ஏன் பணம் நம்மளுக்கு போயிட்டு போனா மாரியாத்தாவுக்கு திருவிழா வைப்போம்.
போனா திருவிழா செய்யணும்.
எதுக்கு மாரியாத்தா? மாரியாத்தா எழுந்து வந்து கேக்குதா, எனக்கு திருவிழா பண்ணி கேக்குது.
என்னது?
மாரியாத்தா பேரை சொல்லி நம்ம தான் சாப்பிடணும்.
உண்மைதான்.
ஐயா மாரியம்மன் திருவிழா விழா கோலமா நடக்குது.
திருவிழா உண்மைதான்.
ஊர் மக்களே கூடியிருக்கிறாங்க. மாவிளை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள்,
கோலம் போட்டு விட்டாரு.
எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா. எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க.
நாடகம் வச்சாங்க, சிறப்பாக இருந்திருக்கும்.
சூப்பரா நாடகத்துக்காரங்க வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
மத்தவங்களே எப்படி ஆடுறாங்க?
சுத்து போட்டு போட்டு போனாலும் எப்படி ஆடுறது?
அழகியா இல்லையா? ஏய் சொல்லு.
ஊர் மக்களே உட்காந்து நாடகம் பார்க்கறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
மீண்டும் சொல்லு.
நானு, என் சம்சாரம், என் மனைவி, மை பொண்டாட்டி.
சத்தானம், மனைவி. நீ கூறினாயே அனைத்துமே ஒன்றுதான்.
ஏன்னா என் தாலியா சம்சாரம்னா யாரு?
எல்லாமே ஒண்ணுதானா? யாரு?
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோக்கி சேர்த்து கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளியும் போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பாரு. அதெல்லாம் my wife.
போச்சு.
என் பொண்டாட்டிய அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
அப்படித்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
என்னை விட்டு அவ பிரிய மாட்டான், அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
அப்படித்தானே இருக்கணும்.
ஏன் கேக்குறீங்க? நான் கிழிச்ச போட்ட என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
சபாஷ். அடடா அடடா.
பத்தி என் தெய்வம், என் வாய வச்ச தெய்வம்,
உன்னை வாழ வைத்த தெய்வம்.
அந்த சதியா விஷயம். என் பொண்டாட்டியோட தட்டை வாங்கணும்.
எதுக்கு? அடடே, அட போடா.
அந்த நளாயினி எதுக்கு?
எதுக்கு?
என் பொண்டாட்டி காலை கழுவி கொடுக்கும்.
ஐயோ, ஏய், அப்பேற்பட்டவனா? ஐயோ, சொல்லு சொல்லு. அடுத்தது
நான் கிழிச்ச போட்ட என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
அப்படிதான் இருக்க வேண்டும்.
அப்படியே சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பா.
ஏண்டா?
அவ ஒரு சுத்துமா தண்ணி மொண்டாட்டி சொன்னா போதும், சுத்திக்கிட்டே வருவான்.
சரி,
என் குரலை கேட்டா போதும், யார்ட்டையும் கூப்பிட்டா போதும், அப்படியே வாசல்ல மூத்திரம் பேச்சுப்பா.
கேட்டா போதும். ஐயோ, ஏண்டா?
அவளுக்கு சுகர் அதிகமா போச்சு.
ஏன் கட்டு போட்டு
எத்தனையோ டாக்டர் போன டாக்டராலே கட்டுப்படுத்த முடியல.
முடியல.
குடிக்கணும் அடிக்குது.
நாடகம் பாக்குறீங்க.
ஆமாங்க, நீங்க உட்காரலாமா? நானு, என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
உனக்காடா? உனக்கா ரெண்டு பசங்க? ஏய், உன்னை வேற மாதிரி சொன்னாங்களே.
என்ன அந்த மாதிரி
ஏய், சரி, ஏதோ நம்புறேன். உனக்கு ரெண்டு பசங்க.
என்னடா மாமா ஏதோ நம்புற?
ஏடா?
மாம்பாட்டு கோயில பொறி உண்டை விற்கிற உனக்கே மூணு பொண்ணு இருக்க போறாங்க. எனக்கு ரெண்டு போறாங்க.
சரி, ஏதோ நம்பர் சொல்லு.
ஆமாங்க, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, ஆளா முக்கியம்.
ஆமாண்டா, மூளைதான் முக்கியம்.
நாங்க நாலு பேரும் உட்காந்து நாடகம் நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது.
நாடகம் பாக்குறீங்க, விறுவிறுப்பா போகுது.
நடு நேரத்துல ஜோர மழை பெய்யும். மழை பெய்ஞ்சா என்ன
ஏய், நானே நின்று போயிட்டோம்.
நேற்று நடந்தது அதே மாதிரி தான்.
அதேதான் நேத்து.
மழை உடனே விட
யாருக்கு
எனக்கு நான்
மழையில நன்றி தெரியுமா?
ஐயா, மழை பெஞ்ச உடனே எல்லா ஜனங்களும் வேண்டு வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போயிட்டாங்க.
நாங்க சும்மா இருப்போமா?
வீட்டுல போக மாட்டீங்க.
மழையில நாடகம் நின்று போச்சு. நாங்க 4 பேர் எழுந்து நாங்களே எங்க வீட்டுக்கு போறோம்.
போனீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா ஒரு 10 சதுர வீடு இருக்குமா? ஒரு 10 சதுர வீடு,
பெரிய வீடுன்ற 10 சதுரம் ஒரு வீடா?
ஒரு 50 சதுர வீடு.
என் மூத்தத்தை ஒப்பிக்காதடா.
ஏய், என்னடா சொல்ற?
50 சதுரம் உக்காராவை.
ஏய், ஆமா, அதெல்லாம் போகட்டும். சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல முதன் முறையாக கட்ட LIC building 18 அடுக்கு மாடி. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
மவுண்ட் ரோட்ல 14 அடுக்கு மாடி
ஆமாட்டா, LIC building. என்ன சிரிக்கிறா? என்னடா சிரிக்கிறா?
எல்ஐசி. எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்.
ஐயோ, ஏய், என்ன சொல்ற?
எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்றேன். இப்படியா பையன் நின்னுங்கிற.
ஐயா, LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
வாடா வாடா. ஐயோ, நீங்க வெள்ளை வேஷக்காரர், நான் கேவலம் பப்புனு வேஷம் ஆடுறேன்.
இருக்கட்டும் ஐயா,
வாடா போடான்னு கூப்பிட்ட வந்து நிக்கிறாரு.
இருந்தாலும் LIC பில்டிங்கே வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஐயோ
நீங்க உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
இல்ல வாடா. என்ன
அது ஏன்
அப்ப கூட நீ வாங்கா
LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் ஐயா?
சொல்ல மாட்டேன்னா எல்ஐசி பில்டிங் என் வீட்டு பாத்ரூம் பண்றேன். அந்த கை கருவேடு எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்.
எல்ஐசி பில்டிங் என் வீட்டு பாத்ரூம் பண்றேன். இந்தியா பையன் குறுக்கு நடக்க நடக்கிற கையை கட்டாரம் பேசுற
எப்படி
பிள்ளை வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டான். பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடுங்கி கட்டாச்சு.
ஆனந்த சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
அச்சா யானை சிரிப்பாங்க. சூத்த கீச்சருவான் தேவையா?
சொல்லுங்க ஐயா, ஐயா, அதுதான் அடிக்கிறேன். சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி கையை பிடிடா, உக்கார கையை பிடிடா.
பாத்ரூம்.
காலு உங்க அம்மா பிடிப்பாளா? காலு உங்க அம்மா பிடிப்பாளா? நல்லா அழுத்து, நல்லா அழுத்து, காலையே இப்படி அழுத்துறியே.
கொஞ்சத்தை அழுத்த வேண்டும்.
கிட்ட வராத செம்மறி கலர். நல்லா புடி. கம்பெனில என்ன பேசாத டீ தொட்டியா உங்க காலையில பேஞ்சு அவனை அவங்கள சாவடிச்சுட்டாங்க.
என்ன சார்?
சிக்ஸ் அப்படி வாங்கி போடுறான்னு கம்பெனில என்ன பேசாத சூத்த புடி திரும்புடா.
என்ன சார்? என்ன சார்?
நான் என்ன பேச வரேன்? இப்ப எப்படி பப்புனு சாரா? எப்படிடா பப்புனு சாரா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஏய், அந்த மைக் நல்லா அழுத்து பாய்ச்சி தெரியல. வாடா, நல்லா வா.
ஐயா,
எல்ஐசி
பாத்ரூம் எவ்வளவு பேர் தெரியுமா?
சொல்றேன்.
எல்ஐசியே என் வீட்டை பாத்ரூம் பண்ணா என் வீடு கீழே தண்ணி சாப்பிடுவாங்க.
பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? சொல்லுங்க.
எல்ஐசி அப்ப என் வீடு ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சுக்கோ,
வீடு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? ஒரு ஆளு உள்ள போகணும்னா
மூத்திரம் வர மாதிரி இருக்குது. என் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போனா ஒரு ஆளு வெளியே வந்துடணும்.
வீட்டு உள்ள போனா வெளியே வந்த யாருக்கு எப்பேற்பட்டவன் பஞ்ச புடி பண்ணி குடிச்ச மாதிரி வீட்டை வச்சுக்கிறேன். ஏய், பண்ணி குடிச்ச மாதிரி வீட்டை வச்சுக்கிறேன். எல்ஐசி பில்டிங்கை பாத்ரூம். ஏய்,
சொல்ற இடம் தான் முக்கியம் இல்லை, கேட்கறது உனக்கு
என்னடா தெரியுங்க?
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் யார் கூட்டாள வர போறேன், சோத்த துணமா சூத்த முடியல ஊட்ட பத்து.
ஏய், வட நாட்டிலே பிறந்து,
ஒரு இல்ல ஒக்கா பெறா
ஏய், வட நாட்டிலே பிறந்து படித்து பட்டங்கள் பெற்று படிப்பு கேட்டு வேலை கிடைக்கவில்லை.
வடநாட்டில படித்த பட்டங்கள் கிடைக்கவில்லை.
ஓடி வந்தே தென்னகம்.
ஓடி வந்தாய் தன்னகம்.
தென்னகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதை ஈடுபட்டு காதல் பரிகார
அதிகாரமாக அனுதினம் நமது வேலை கை வேலை.
வாழ்ந்து வருகின்றேன். வேலை என்ன? ஏய், மகனை உலகத்திலே ஒத்துக்கொள்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். என்ன வேலை?
கொள்ள கிடைப்பது
இந்த 10 மாசம் தான் நாடகம் ஆடுவேன். நாடகம் இல்லைன்னா வந்தவாசி பஸ்டாண்ட்ல பலாத்தொலை பலாத்தொலை ஏன் அவரு போனா இவங்க பொண்டாட்டி ஒரு பல்லு கூட கிடையாது, ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, பல்லுலாம் வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தா உங்க பொண்டாட்டியை பார்க்கலாம். தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டுட்டு ஒரு பல்லு கூட கிடையாது. சப்பட்டா சப்பட்டா கொஞ்சம் ஓரமா சப்பட்டா பாலு சப்பட்டா இல்ல பழம்.
சப்போட்டா அவனடா
அப்படி பழம் வியாபாரம் ஆகலன்னா பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளிவிடும். கவர்ல 4-5 பழம் போட்டுக்கோ.
போட்டுவிடு.
10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு.
சப்போட்டா என்னுடைய மனைவி பேரழகு படைத்தவன்.
பழம்
வடாங்க. செல்ல வேண்டும். அதோ பார்த்தாயா அழகான நாடகம்.
ஐயா, வழிப்பறி கொள்ளை செய்ய வேண்டும்.
உண்மைதான்.
இந்த உருவத்தில் சென்றால் ஆட்கள் அடையாளம் பிடித்து விடுவார்கள்.
உண்மை. கண்டுபிடித்து விடுவார்கள்.
முகமுடி அணிந்து கொண்டு வழிப்பறி பார்த்தா.
செல்ல வேண்டும்.